ஹரி ஓம். இன்றைக்கு மலப்புரம் மாவட்டம் சிறுகூடு ஆஞ்சநேயர் ஆசிரமத்தில் தைப்பூச நாளில் பௌர்ணமி திதியில் ஆசிரமத்திற்கு பரம்பொருள் Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam அதன் பீடாதிபதி சுவாமி நாமரிஷி தபஸ்வி மண்டல் மகந்த் தவத்திரு பொன்காமராஜ் சுவா மகராஜ் அவர்களும், கன்னியாகுமரி மாவட்ட அகில பாரத சன்னியாசி சங்கம் பொறுப்பாளர் ஸ்ரீமத் பத்மானந்த சரஸ்வதி சுவாமிகள் நான்மாகிய என்னுடன் பார்த்திபனூரிலிருந்து சேவை புரிந்து வருகின்ற சிவனிஷ்டானந்தா சுவாமிகளும் அவருடன் அறந்தாங்கி ஒரு மடத்திலிருந்து ஒரு சிறு சேவைகள் செய்து வருகின்ற கும்பகர்ண கும்பேஸ்வரானந்த சரஸ்வதி சுவாமிகளும் இங்கே எழுந்தருளியிருக்கின்றார்கள். இன்று காலை முதல் அருமையான ஒரு யாக வேள்வி நடைபெற்றது. அவ்வேளையில் சுவாமியினுடைய யோகிராம் சூரத்குமாருடைய பிரதான சீடர் சுவாமி அவர்களுடைய நாம கீர்த்தனம் சங்கீதம் நாம கீர்த்தனம் சிறப்பாக நடைபெற்றது. இன்றைக்கு சுவாமி பல இடங்களில், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் போன்ற இடங்களில் காணிமடம் யோகிராம் சூரத்குமார் உடைய கிளை மடமாக அங்கே நிறுவப்பட்டு அங்கே தினமும் காணிமடத்தில் எதுபோன்று தினமும் நாமகீர்த்தனம் நடக்கின்றது போலே அங்கேயும் செயல்பட்டு வருகின்றது. அதுபோகவும் காசியிலேயும் ராமேஸ்வரத்திலேயும் பக்தர்கள் அவர்களுக்காக இங்கேயும் யோகிராம் சூரத்குமாருடைய ஒரு கிளை நிறுவனமாக ஒரு மந்திராலயம் நடத்தி தர வேண்டும் என்று கேட்டு அவர்களுக்கு இடத்தையும் வழங்கியுள்ளார்கள். அது கூடிய விரைவிலே அங்கு ஒரு மந்திராலயம் கூடிய விரைவில் பரம்பொருள் யோகிராம் சூரத்குமார் ஆசீர்வாதத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது. இத்தனை விஷயங்களும் இவ்வளவு சிறப்பாக ஒன்றைக்கு சுவாமிகள் இருக்கின்றார் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான்.
சுவாமி எனக்கு வந்து பத்து முப்பது முப்பத்தைந்து வருட காலமாக எனக்கும் சுவாமிக்கும் பழக்கம் உண்டு. சுவாமி அவர்கள் நாகர்கோவில் தோட்டி ஓடுகின்ற மௌனகுருசாமி ஆசிரமத்தில் வருகை தந்தார்கள். அன்றைய தினம் ஆனந்த ஆசிரமத்திலிருந்து சுவாமி மடாதிபதி அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் வந்து சுவாமியோடம் ஒரு கட்டளை இடுகின்றார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ராமநாம வேள்வியை நீங்கள் செய்து வர வேண்டும் என்று சொல்கின்றார்கள். சுவாமிகளும் ஒரு மறுபேச்சு இல்லாமலும் ஆகட்டும், நாங்கள் செய்ய தொடங்குகின்றோம், நாளையே நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி மறுநாளே என்னையும் மற்றவர்களையும் அழைத்து ஒரு ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழுவாக சேர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மூன்று மாத காலமாக ஒவ்வொரு கிராமம் கிராமம் கிராமமாக சென்று கோவில்களில் நாம சங்கீர்த்தனம் செய்து வந்தோம். பல பக்தர்கள் கலந்து கொண்டார்கள், சிறப்படைந்தார்கள். அப்போ இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், சுவாமி திருவண்ணாமலையில் யோகிராம் சூரத்குமாருடைய நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போ அவர் அட்வொகேட்டாக தான் இருக்கிறார், சன்னியாசி ஆகவில்லை. அப்படி இருக்கின்ற தருவாயில் சுவாமி மாதத்தில் ஒரு நாள் போய் சுவாமியை தரிசனம் செய்து ஆசி பெற்று அவருடன் சில வினாடிகள் அவருடன் உட்கார்ந்திருந்து பேசி உறவாடி வருவது வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு நாளில் திருவண்ணாமலைக்கு யோகிராம் சூரத்குமாரை சந்திப்பதற்கு முன்பு கன்னியாகுமரியில் மாயம்மா என்ற ஒரு அம்மா அங்கே இருந்தார்கள். மாயி. அந்த அம்மாவையும் இவர்கள் தரிசனம் செய்வது வழக்கம். அடிக்கடி போய் மாயம்மாவிட்டிருந்து ஆசீர்வாதம் வருவார்கள். அவங்க ஒரு ஒரு தேவி, கன்னியாகுமரி தேவியாகவே பாவித்து இருக்கிறார்கள். அவர்களிடம் ஆசீர்வாதம்.